வணக்கம், வாழ்க வளமுடன். நெக்ஸ்ட் நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிடத்துறையில் இருபது வருஷமாக அனுபவத்தில் இருக்கேன். இப்போ நாம் பார்க்க போகிறது வருட கிரகங்களை அடிப்படையில் வைத்து கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள், வருட கிரகங்கள் எந்தெந்த மாதிரி பயணிக்குதோ அந்த பயணத்தை வைத்து ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதே போல் நாம் வந்து ஆன்லைன் வகுப்புகள் எடுக்கிறோம் ஜோதிடத்தை பற்றி. அதே மாதிரி திருமண புள்ளி திருமண லக்னம்னு சொல்லி, தொழில் புள்ளி தொழில் லக்னம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயத்தை எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ தொழில் அமையும் அப்படிங்கிறத புள்ளி விவரமாக சொல்லக்கூடிய நேரடி வகுப்பு எடுக்கிறோம். அது ஜனவரி இருபத்தாறு இருபத்தேழு அந்த வகுப்பு. அதே மாதிரி மாதம் மாதம் ஒவ்வொரு தேதியில் எடுத்துக்கிட்டே இருக்கப்படும். இப்போ நம்ம பன்னெண்டு ராசிக்கும் இந்த கோச்சார கிரகங்கள் இருக்கக்கூடிய அடிப்படை, அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பகவான்கள் வைத்து எப்படி நாம் வந்து கோச்சார பலன் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறோம், அதை பொது பலனா அப்படிங்கிறது இப்போ ராசிக்குள்ளே வாங்க போய் பார்ப்போம். மேச ராசிக்கு நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வந்து சில முன்னேற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த முன்னேற்றங்களுக்குண்டான வாய்ப்புக்கு வாக்குவாதங்களை தவிர்க்கணும். மேச ராசிக்கு மெயினாக குடும்பத்தில் முன்னேற்றம் வரும், ஆனால் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். அதே மாதிரி தொழிலில் மாற்றங்கள் வரும், தொழிலில் இடமாற்றம் வரும். அந்த இடமாற்றம் வருவதை பயன்படுத்தி கொண்டால் நல்ல முன்னேற்றம் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ராசிக்கு சனி பகவான் மறைந்து நிற்கிறது நல்லது அப்படிம்பாங்க. ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அந்த சனி பகவான் மறைந்து நின்றாலும் உங்கள் வர்த்தக வீட்டையே பார்க்கிறார். அப்போது தொழில் மாற்றங்கள் வரும், தொழிலில் முன்னேற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய செ செயல்கள் நடைபெறும். அதே போல் குடும்ப உறவினர்கள் குடும்ப உறவினர்கள் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பிரிந்து செல்றதுனா நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், தொழிலாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்ச நாள் பிரிஞ்சு ஒரு வேலை விஷயமா இருக்கக்கூடிய அமைப்பில் வெகு தூரம் போய் இருக்கிறது, ப்ரமோஷன் கிடச்சி மாறுறது, அந்த மாதிரி தொழில் வாய்ப்புலையும் வாக்கு தர்க்கத்தாலேயும் எடுத்துக்கலாம். அதாவது வாக்குவாதம் பண்ணுறதுனாலே எடுத்துக்கலாம். அப்போ அந்த வாக்குவாதத்தை தவிர்த்தல் குடும்ப பிரிவு, உறவினர்களுடைய பிரிவெல்லாம் நமக்கு வராது. அதே மாதிரி எதையும் சாதிக்கும் குணம் கொண்ட நீங்கள் எதையும் சாதிப்பீர்கள் இந்த வருடம்னு சொல்லலாம். எதையும் சாதிக்கும் குணம் கொண்ட நீங்கள் ஒவ்வொரு செயலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்தால் உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கும். யோசித்து செய்ய வேண்டும். அதாவது ஆலோசனையை கேட்டுக்கணும், ஆலோசனை பண்ணணும். அந்த ஆலோசனையும் ஆலோசிக்கிற குணமும் உங்களுக்கு இருந்துருச்சு அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறத வந்து நீங்கள் சிரமம் இல்லாமல் கொண்டு போயிடுவீங்க. உங்களுக்கு எந்த சிரமமே வராது. ஏன்னா நீங்கள் வந்து எதையும் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய ராசியே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னது, மேசம் ராசி. அதாவது எதையும் தலைமை தாங்கக்கூடிய குணம்னு சொல்லக்கூடிய மேசம் ராசிக்கு அந்த குணத்துக்குண்டான கோபம், செயல்பாடு, தன்னடக்கம், தன்னம்பிக்கை, வெற்றி எல்லாமே இருக்கும். அப்போது அந்த வெற்றியும் தன்னடக்கத்தையும் நீங்கள் தான் செயல்படுத்திக்கணும்.
அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம வாக்கை காப்பாற்றிக்கணும். வாக்கை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம வாக்கில் தான் நமக்கு எல்லா செயலுமே இருக்குது. அப்போ அந்த வாக்கை சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னாலும், அதே மாதிரி தொழில்துறைகளில் தொழில்துறைகளில் நேரம் தவறாமையை கடைபிடித்தாலும், அதாவது பஞ்சுவாலிட்டின்னு சொல்லுவோம்ல, நேரம் தவறாமை, இந்த நேரம் தவறாமையை கடைபிடிக்கிறப்போ அதே மாதிரி நமக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிகளை மதித்தல், நமக்கு கீழே இருக்கக்கூடிய தொழிலாளிகளை மதித்து நடக்கிறது, இது எல்லாமே வந்து மேசம் ராசிக்கு இந்த வருட சிறப்பை தரும். அப்போது அவங்களுக்கு இப்போ இந்த வருடத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நல்ல செயல்களுக்கு உண்டான நல்ல நல்ல மாற்றங்களும், அதே மாதிரி புதிய செயல்கள் செய்யக்கூடிய துணிச்சலும் வரும். அப்போது நம்ம வந்து என்னடா இது இப்போ ஏழரை சனி நடக்குது, இல்லை நமக்கு வந்து சனி பகவான் தோஷத்தை பண்ணிடுவார், ராகு வந்து பாதகத்தில் இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து உயர்வாக எடுத்துக்கிட்டு இதை எல்லாமே கேடு வருத்துறது வாக்கு தான், நாக்கும் வாக்கும் தான். அந்த நாக்கை வாக்கி நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா, நமக்கு கீழே இருக்க வேலை செய்யக்கூடியவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்துட்டோம்னா, அதே மாதிரி பெற்றவங்களுக்கு உண்டான அந்த சுயமரியாதையும் அவங்கள நல்லபடியாக நம்ம பார்த்துக்கிட்டோம்னாவே இவங்க எல்லாமே ஆசீர்வாதம் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும், எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு தொடர்பு, ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வெளிநாட்டு தொடர்பு வர்றது, அதே மாதிரி வெளியூர் போய் படிக்க போகலாங்கிற எண்ணத்துக்கு முயற்சி பண்ணுறது, அதே மாதிரி வெளியூரில் ஒரு இடம் வாங்கலாம் பிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறது, திருமணத்துக்காக வெளியூர் செல்வது, இது எல்லாமே வந்து ஒரு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பு ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வரும். கூட பிறந்தவங்கன்னு எடுத்துக்கிறப்போ கூட பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் அவங்களால நல்ல நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போல் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதத்தை தவிர்க்கும் வரை நல்ல ஒரு பாசம், அன்பு, அந்யோன்யம்னு சொல்லக்கூடிய குடும்ப உறவு, இதில் எல்லாத்துலேயுமே நல்ல சந்தோஷம் இருக்கும். அப்போது மேசம் ராசி எதையும் சாதிக்கக்கூடிய அனுபவம் இருப்பதால் எதையும் சாதிப்பீர்கள்னு சொல்லி நாம் எல்லா விஷயத்துலேயும் ஒரு பரிகாரமாக எடுத்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா யானை டாலர் போட்ட கீ செயின், யானை டாலர் போட்ட கீ செயினை வெள்ளியில் வாங்கி உபயோகிக்கிறது சிறப்பு. அப்படி இல்லைனாலும் சாதாரணமாக ஒரு யானை டாலர் கீ செயினில் போட்டுக்கிட்டு உங்கள் கால் மண்ணையே எடுத்து தலையை சுற்றி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது சிறந்த பரிகாரம். இந்த ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு எல்லா நல்லதும் நடக்கும், சாதிப்பீர்கள். நமஸ்காரம்.